Hi everyone, இந்த காணொளியில் மார்ச் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன சார்? மார்ச் மாசத்துல தான் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. மேலும் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் கிட்டத்தட்ட வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். புதன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் நீசபங்க ராஜயோகமாகவும் இருக்கிறார். மார்ச் மாதத்தின் மத்தியில் சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே வக்கரமடைய போகிறதாம். மேலும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பங்குனி மாசம் பிறக்கும் பொழுது மீனராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. நிறைய மாற்றங்கள் இருப்பது போல் தெரிகிறது. மேலும் மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் மீனராசியில் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம் என்று பல பேர் என்னிடம் கேட்டதன் அடிப்படையில் இந்த காணொலியை நாங்கள் தயாரித்துள்ளோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தாக்கம் ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண்போம். சார், கும்பம் அப்படின்னா துன்பம் அப்படின்னு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். இதுதான் உண்மை அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி கும்பராசிக்கு நாம் பலன் எழுதும் பொழுது கீழே வாசகர் சொல்றாங்க, கும்பம் துன்பம். இது என்னுடைய வேர்டு கிடையாது, இந்த வாசகர்களுடைய வேர்டு. சார் அதே துன்பத்தை தானே சார் சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த துன்பத்துல தூங்குற ஒரு லெட்டரை எடுத்துட்டு ஈங்கிற ஒரு லெட்டரை போட்டா அது இன்பம் அப்படின்னு ஏற்படும். கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. என்ன சார் ஏதாவது ஆறுதலா சொல்ல முடியுமா அப்படின்னா, இவர்களுக்கு ஃபர்ஸ்ட் இவர்களுக்கு இந்த சுகஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும், அதாவது நான்கு ஐந்து அதிபதிகளான புதன் சுக்கிரன் என்பது இங்கு சேர்க்கை. கும்பராசிக்கு இது ராஜயோகம். ஏன்னா இது மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக சேர்ந்து இவர்களுடைய வாக்குஸ்தானம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்வதனால் அப்போ கையில வந்து நல்ல பணப்புழக்கம் ஏற்படும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவோம். கும்பராசி துன்பம்னு சொல்ற அளவுக்கு இது நாள் வரை எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவித்தார்களோ அதுல இவர்களுக்கு ஒரு ப்ராக்ரஸ்ங்கிறது ஆரம்பிக்கும். இந்த மாதம் இவர்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் என்னன்னா, ஏழரை சனியில நடு சனி இவர்களை விட்டு இனி இவர்களுக்கு அது கடைசி இரண்டரை சனியாக வருகிறது. அதனால் ஒரு எயிட்டி பர்சன்ட் ப்ராப்ளம் இந்த ஏழரை சனி என்பதன் மூலம் இதனால் வரை சந்தித்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான குட் நியூஸ். இப்போ ராசியில சூரியன் வந்து அமர்ந்து இவர்களுக்கு கொஞ்சம் கோபத்தையும் டென்ஷனையும் கொடுத்தது. மாசி முடிந்து பங்குனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது சூரியன் ராசியை விட்டு வெளியே போகிறது.
நாலாம் வீட்டில் இருந்த குரு வக்கரமடைந்திருந்தது. இப்பொழுது குரு நேர்கதி அடைந்து எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதும், குரு இங்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதும், பத்தாம் வீட்டின் அதிபதி பதினொன்னாம் வீட்டை பார்ப்பதும், இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சார் சிம்பிளா சொல்லுங்க சார், பத்தாம் வீட்டுக்கு ஓனர் செவ்வாய் பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறாரு, பதினொன்னாம் வீட்டுக்கு ஓனர் பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி லாபத்தை பார்க்கிறார், லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பார்வை பரிவர்த்தனை, இதனால் தொழில் ரீதியாக நல்ல ப்ராஃபிட், நல்ல அனுகூலம், நல்ல ப்ராக்ரஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், புதிய வாய்ப்புகள், நிறைய கஸ்டமர்ஸ், நிறைய ஆர்டர்ஸ். அதில் நல்ல கஸ்டமரை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த புத்திசாலித்தனத்தை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் வரும் அப்படின்னு தான் கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்து கொடுக்கின்றன. இரண்டாம் வீடு வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது தனஸ்தானமாக வருவதனால் இவர்களுக்கு இப்ப நிறைய அந்த ரெண்டு நாலு பரிவர்த்தனை, இப்ப ரெண்டாம் அதிபதி நாலுல நாலாம் அதிபதி ரெண்டுல, சார் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸை கட்டி வச்சேன், ஒரு நிறைய அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சேன், வாடகைக்கு ஆள் வரலங்கிறது ஒரு சோகம். சரி அதை விட்டா அதை துடைக்கிறதுக்கு கூட ஆள் வர மாட்டேங்கிறாங்க சார், நானே இறங்கிதான் துடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா துடைக்கிறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட எனக்கு காசு இல்லை சார் என்று வருத்தப்படக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல டெனன்ட், ஏன்னா நாளுக்குரியவன் ரெண்டு, அப்போ வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு அனுகூலம், லாபம். நிறைய இன்ட்ரெஸ்டை வாங்கி ஒரு இடத்த வாங்கி வச்சுட்டேன், அந்த இடத்த வித்தா ஏதோ ஒரு லாபம் வரும், அதை வச்சு ஏதோ வண்டியை ஓட்டலாம்னு நினைக்கிறேன், ஆனா இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். ஒரு பிரமாதமான கூட்டணியாக இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி இவர்களுக்கு அமைந்திருக்கிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வயதை அனுசரித்து வேலை வாய்ப்பாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு வாய்ப்பாக இருந்தாலும் ஒரு நல்ல குட் நியூஸ் என்பதை இவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். புதிய வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு மேலும் மேலும் வரும். வெளிநாட்டுல போய் என் குழந்தைக்கு இவ்வளவு தூரம் செலவு பண்ணி ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் என்பது ஏற்படும். நிறைய நோய் நொடியை அனுபவிச்சிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன், மாறி மாறி ஹாஸ்பிட்டலுக்கும் ஸ்கேனிங் சென்டருக்கும் லேபுக்கும் மெடிக்கல் ஷாப்புக்கும் போனதுதான் மிச்சம். இது வீடா இல்லை ஒரு மினி மெடிக்கல் ஷாப்பா? டிஃபனுக்கு முன்னாடி ஒரு மினி டிஃபன் சாப்பிட்ற மாதிரி மாத்திரையை சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலையில நான் மாட்டிக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் கும்பத்தில் துன்பம் போய் இன்பம் வரக்கூடிய மாதம் ஆக இருக்கிறது. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஹையர் இன்க்ரிமெண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஜாபாக இருந்தாலும், இல்லை உங்க தொழில் ஸ்தானத்துல நிறைய புதிய எக்யூப்மெண்ட்ஸ், புதிய டெக்னாலஜி, புதிய யுக்திகளை நீங்கள் உள்ள புகுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி வரும் பொழுது எங்கள்கிட்ட ஸ்டாக் இல்லை, ஐட்டம் இல்லை, ஆர்டர் போட்டிருக்கிறோம் வரணும், வேர்ஹவுஸ் இல்லை, குடவுன் இல்லை, குடவுன் சாவி இல்லை அப்படின்லாம் சொல்லாம ரெடி, பேக் டு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள், பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் நீங்கள் விட்டதை, இழந்ததை, தொலைத்ததை மீண்டும் பிடித்து நாம் எங்கே தோல்வி அடைந்தோமோ அதே இடத்தில் வெற்றி கொடிகட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது கும்பத்துக்கு ஏற்படுகிறது. முடிந்த வரை அல்லது முடியாத வரைக்கும் கூட அதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். ஏழரை சனியில் நடு சனி விலகுகிறது. ராசியில் ராகு வரவிருந்தாலும் அந்த ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். ராசிக்கும் குரு பார்வை வர இருக்கிறது. குரு பார்வை உங்களுக்கே தெரியும், கோடி நன்மை என்பது. நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸுடன் குட் நியூஸுக்காக காத்திருங்கள். வாழ்த்துக்கள்.